வேகமாக மெதுவாக.
வேகமாக மெதுவாக.
மேலே கீழே.
மேலே கீழே.
பெரிய சிறிய.
பெரிய சிறிய.
வெற்றி தோல்வி.
வெற்றி தோல்வி.
இரவு பகல்.
இரவு பகல்.
பழைய புதிய.
பழைய புதிய.
நிறைந்த குறைந்த
நிறைந்த குறைந்த.
இன்பம் துன்பம்.
இன்பம் துன்பம்.
நன்மை தீமை.
நன்மை தீமை.
ஆண் பெண்.
ஆண் பெண்.
இளமை முதுமை.
இளமை முதுமை.
பல சில.
பல சில.
கருப்பு வெள்ளை.
கருப்பு வெள்ளை.
நன்றி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போம் பை பாய்.